பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஈயாக நஅபுது வ ஈயாக நஸ்தஈன். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் 21வது நூற்றாண்டுடைய காலம் ஹிஜ்ரி 1446 இப்படிப்பட்ட ஒரு காலத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். காலத்திற்கு காலம் மாற்றங்களும் முன்னேற்றங்களும் இருந்து கொண்டே தான் இருக்கும். முன்னேற்றங்கள் எப்படி இருக்கிறதோ அதே தோரணையில் பின்னேற்றங்களும் ஒரு வகையில் இருந்து கொண்டு தான் இருக்கும். இந்த முன்னேற்றம் பின்னேற்றம் என்ற இரண்டு கோணங்களிலே நாங்கள் பார்க்கும்போது, நாங்கள் ஒரு அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட ஒரு முஸ்லீமாக, 5 நேரம் தொழக்கூடிய ஒரு தொழுகையாளியாக, இஸ்லாமியனாக இந்த முன்னேற்றம் பின்னேற்றம் என்பதை இந்த நூற்றாண்டிலே நாம் பார்க்கும்போது எந்த விடயத்தில் எங்களுடைய சமூகம், எங்களுடைய வளர்ந்து வரக்கூடிய சிறார்கள், வாலிபர்கள், யுவதிகள், தொழிலதிபர்கள், வியாபாரிகள், எல்லா வகையான தரத்தில் உள்ளவர்களுடைய முன்னேற்றம் எதில் இருக்கிறது, பின்னேற்றம் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகளாவிய ரீதியில் எல்லா விதமான ஆய்வுகள், ரிசர்ச்கள் எடுத்து பார்த்தாலும் ஒரு இன்றியமையாத ஒரு கூட்டம்தான் முஸ்லீம்கள் என்பவர்கள். நாளுக்கு நாள் வளர்ச்சிகள், இஸ்லாமிய வளர்ச்சிகள் அதிகரித்து கொண்டு போகிறது. இப்படி முஸ்லீம்கள் என்ற அந்த கூட்டம் உலகத்துடைய எல்லா பங்குகளிலுமே இன்றியமையாதவர்கள். எங்களுக்கு முன்னோர்களோட காலத்தில் தெரியும், எங்களோட உம்மம்மா அப்பா அது மாதிரி ஆட்சிமார்களுடைய காலத்தில் 80 90கள் காலங்களில் முஸ்லீம்கள் என்றால் இந்த நாட்டில் உள்ள அந்நியர்கள் கூட எந்த அளவு மனதிலே ஒரு கௌரவத்தை, கண்ணியத்தை, இரக்கத்தை வைத்திருந்தார்கள் என்பது நாங்கள் சொல்லித்தான் தெரியணுன்றது இல்லை. ஆனால் வளர்ந்து வரக்கூடிய சிறார்களுக்கு, வாலிபர்களுக்கு அதனை சொல்லித்தான் ஆக வேண்டும். அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இன்று நான் பேச இருப்பது முன்னேற்றம் என்றால் எங்கட வளர்ந்து வரக்கூடிய சிறார்கள், வாலிபர்கள், யுவதிகள் எல்லோரிடத்திலும் முன்னேற்றம் என்பது அது அவர்களுடைய உலகளாவிய விடயங்களிலே முன்னேற்றம் என்பது நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு விதமான ப்ரோக்ராம்களாக இருக்கலாம், ஆர்கனைசேஷன்ஸாக இருக்கலாம், ஃபவுண்டேஷன்ஸாக இருக்கலாம், சோஷியல் சர்வீஸ் செய்யக்கூடிய நிறுவனங்களாக இருக்கலாம், ஈவன் மஸ்ஜிதுகளாக இருக்கலாம். எல்லா வகையான இடங்களிலும் கூட்டங்களும் திட்டங்களும் போடப்படுவது உலகளாவிய சிந்தனையில், உலகளாவிய படிப்பு ரீதியில், டெக்னாலஜி ரீதியில் அறிவை கூட்டக்கூடிய விதத்தில் எப்படி முன்னேற்றலாம், இதற்கான கெரியர் கைடன்ஸ், இது போன்ற நிறைய ஏற்பாடுகள் அந்த முன்னேற்றத்திலே முன்னேற்றம் செய்யப்படுகிறது, முன்னேற்றங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், அதிலே குறை சொல்வதற்கு எதுவும் இல்லை. ஆனால் முன்னேற்றம் என்று ஒன்று போகும்போது அங்கே பின்னேற்றம் ஒன்று ஒரு இடம் இருக்கிறது. அது எதிலே நடந்து கொண்டிருக்கிறது என்றால் மார்க்கம் மார்க்கத்தினுடைய அறிவு, மார்க்கத்தினுடைய மதிப்பு என்று ஒன்று எடுக்கும் பொழுது அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், 80-90களில் வாழ்ந்தவர்களுக்கு இருந்த அந்த கண்ணியம் இன்று முஸ்லிம் என்ற பெயருக்கு கிடையாது. அது கொஞ்சம் கொஞ்சமாக மங்கிக் கொண்டே போகிறது. அந்த ஆடைக்கு ஒரு மதிப்பு கிடையாது, அந்த பேருக்கு ஒரு மதிப்பு கிடையாது, அந்த மஸ்ஜிதுகளுக்கு ஒரு மதிப்பு கிடையாது, மதரசாக்களுக்கு ஒரு மதிப்பு கிடையாது. இது நான் சொல்வது அந்நியர்களிடத்தில் அல்ல. நான் மதிப்பு கிடையாது என்று சொல்வது முஃமின் முஸ்லிம் என்று தொழுகையாளியாக இருக்கும் எங்களிடத்திலே தான். அன்புக்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, ஒரு பிரச்சினை என்று வந்தால் நாங்கள் குரல் கொடுப்போம். ஆனால் அன்றாட வாழ்க்கையில் இஸ்லாத்தோடு, மார்க்கத்தோடு, மஸ்ஜிதோடு, அல்லாஹுடைய தீனோடு சம்பந்தப்பட்ட விடயங்களில் கொஞ்சம் விளையாட்டுத்தனமாகத்தான் இருக்கிறோம் என்று சொல்லலாம். அதை மதிப்பது ரொம்பவே கம்மியான கூட்டத்தார்கள் என்று தான் சொல்லலாம். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கருத்துப்படி பார்த்தாலும் கியாமத்துடைய நாள் கிட்டவாகும் பொழுது மஸ்ஜிதுகள் நிறைய மக்கள் தொழக்கூடிய மக்கள் இருப்பார்கள், உள்ளட்சமுடையவர்கள் இருக்க மாட்டார்கள். இன்றைக்கு மார்க்கத்துக்குரிய விடயங்கள், அது சதக்காவாக, தான தர்மங்களாக, அல்லது Masjid கட்டக்கூடிய விடயங்களாக, ஏழைகளுக்கு உதவி செய்யக்கூடிய விடயங்களாக, எதுவாக எடுத்துக்கொண்டாலும் அதிலே ஒரு உலக லாபத்தையும் உள்வாங்கிக் கொண்டுதான் செய்யப்படுகின்றது என்ற காட்சியை பார்க்கும் போதும் கேள்விப்படும் போதும் ஒரு விதமான கவலையாகத்தான் இருக்கிறது. அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, எப்போது மார்க்கத்தை மதிக்கக்கூடியவர்களாக இருப்போமோ அப்போதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுடைய வாழ்க்கையின் முடிவை அழகாக அமைத்து தருவான். ஏனென்றால் இது ஒரு தீர்க்கமாக பேசப்பட வேண்டிய ஒரு தலைப்பு. இன்றைக்கு 40 வயசை மிஞ்சியவர்கள், 40, 50, 60 வயசில் உள்ளவங்களுக்கு மார்க்கத்தோடு ஒரு மதிப்பும் அலாதியான பிரியமும் இருக்கிறது. மஸ்ஜிதுக்கு நீங்கள் போயிட்டு பாருங்கள், எல்லா மஸ்ஜிதுகள்லையும் 40, 50 வயதுக்கு மேற்பட்டவர்கள் தான் தொழுகையாளி என்ற கூட்டத்தில் கூட இருப்பாங்க. இதற்கு காரணம் தெரியுமா? இதற்கு காரணம் அவர்கள் சிறிய வயதிலே வளர்க்கப்பட்ட விதம். அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, கிராமப்புறங்களில் இருந்து வந்தவர்களிடத்திலே பாருங்கள், ஒரு விதமான வித்தியாசமான வளர்ப்பு இருக்கும். எப்படிப்பட்டவர்களாக இருந்தாலும் அந்த 90, 80களிலே பிறந்தவர்கள் இன்று 40, 50 வயதை எட்டியவர்களிடத்தில் மார்க்கத்தோடு அலாதியான பிரியம் இருக்கும். Quran ஓடு, தஸ்பீஹோடு, மஸ்ஜிதோடு அலாதியான ஒரு பிரியம் இருக்கும். ஏனென்றால் அவர்கள் முறையாக வளர்க்கப்பட்டார்கள். உண்மையில் அவர்களுக்கு இந்த காலத்தில் போல மார்க்கத்தை படிக்கிறதுக்கு உண்டான ஃபெசிலிட்டிஸ் இருக்கல்ல, ஆனால் மார்க்கத்தை மதிப்புள்ளதாக அவர்களுடைய பெற்றோர்கள் உள்ளத்திலே பதிய வைத்தார்கள். தொழுகை என்பது அது உடம்பின் தலையை போன்றுதான் என்ற அளவுக்கு அந்த பெற்றோர்கள் அந்த பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள், வழிகாட்டினார்கள். அதே போல பெரியவர்களை மதிப்பதாக இருக்கலாம். ஒரு மார்க்க விஷயங்களை கேட்பதாக இருக்கலாம், கேட்டு தெரிந்து படித்து கொள்வதாக இருக்கலாம். இது எல்லாவற்றையுமே படித்து கொடுத்தார்கள் அந்த பெற்றோர்கள். இன்று வளர்ந்து வரக்கூடிய சிறார்கள் வாலிபர்களிடத்திலே உள்ள குறைபாடுகளை சுட்டி காட்டி சுட்டி காட்டி அவர்களை குட்டி கொண்டே இருக்கிறோம். ஆனால் இதுக்கு மிக பிரதானமான காரணம் அவர்கள் அல்ல, அவர்களை வளர்த்தெடுத்த பெற்றோர்கள் விட்ட குறைதான். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறிய வயது என்பது எல்லா விடயங்களும் பதியக்கூடிய வயது. நீங்கள் பாருங்கள், ஒரு பிறந்த புல்ல, நான் ப்ராக்டிக்கலாக பேசுகிறேன், ஒரு பிறந்த புல்ல எப்படி உம்மா வாப்பா அப்பா அம்மா என்று ஒரு வார்த்தையை சொல்லுது. சொல்வார்கள், பிள்ளைகள் கெட்ட வார்த்தை பேசாது, கேட்ட வார்த்தை தான் பேசும். ஒரு பிள்ளை வளர்ந்து வரக்கூடிய நேரத்தில் தண்ட காதுகளால் எந்த வார்த்தைகளை கேட்குமோ, தண்ட கண்களால் எந்த விடயங்களை பார்க்குமோ, அந்த விடயங்களை தான் பேசும், அந்த விடயங்களை தான் அது வாழ்க்கையில் தன்னுடைய உடல் உறுப்புகளால் நடைமுறைப்படுத்த பார்க்கும். எனவே முந்தைய காலத்திலே அந்த பெற்றோர்கள் ஒழுக்கமாக வளர்த்தார்கள். பெரியவர்கள் பேசி கொண்டிருக்கும் போது கிட்ட வர விடமாட்டாங்க. அது ஹராம் அல்ல, அது ஒழுக்கத்துக்குரிய ஒரு முறை. பெரியவர்கள் இருக்கும்போது உட்கார்றதுக்கு கூட விட மாட்டாங்க, அது ஹராம் அல்ல, ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு முறை. இன்றைக்கு காலத்தில் ஏன் இந்த வளர்ந்து வரக்கூடிய ஜென்ரேஷன் மார்க்கத்துக்கு ஒரு மதிப்பில்லாமல், தன் வாழ்க்கையில் மார்க்கத்தை ஒரு முக்கியமான அங்கமாக எடுக்காமல் தன்னுடைய கரியரை நோக்கியே அவருடைய முழு ஃபோக்கஸும் இருக்கிறதுக்கு காரணம் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும், அந்த பிள்ளைகள் அல்ல, அந்த பிள்ளைகளை வளர்க்கப்பட்ட விதம். நீங்கள் இன்றைக்கு பாருங்கள், பள்ளிகளில் உள்ள இந்த Quran மத்ரஸாக்கள், நாங்கள் எங்கட சொல்லுவோம் பள்ளிக்கூடம்னு சொல்லுவோம், அந்த Quran மத்ரஸாக்களுடைய நிலைமையை பெற்று பாருங்கள், ஒரு அனாதைக்கிடமான நிலைமை. அங்கே ஓதுவதற்கு பிள்ளைகளும் இல்லை, ஓதி கொடுக்கும் ஆசான்களுக்கு இன்பமும் இல்லை. ஏனென்றால் காலம் மாறிவிட்டது. ஒரு நாளைக்கு அந்த மதரசாவுக்கு பள்ளிக்கூடத்துக்கு வந்தால் 3 நாளைக்கு புள்ள இருக்காது. கேட்டால் காரணம் வரும், அந்த பிள்ளைக்கு மேக்ஸ் டியூஷன் இருந்துச்சு, சயின்ஸ் டியூஷன் இருந்துச்சு. அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, சின்ன வயதில் இருந்தே அந்த பிள்ளைக்கு 5 வயசு ஆகிறதுக்கு முன்னால் இருந்தே லாங்குவேஜை கொடுக்க முயற்சி செய்கிறோம், அறிவை கொடுக்க முயற்சி செய்கிறோம். அது கிரேட் 1 ஆவே ஸ்கூலிங் ஸ்டார்ட் பண்ணி முடியும் வரைக்கும் அந்த பெற்றோர்களுடைய முழு கவனமும், நானும் நீங்களும் சிந்திக்க வேண்டிய ஒரு விடயம், அடுத்த தலைமுறை ஜென்ரேஷன் வேறொரு சிந்தனையில் போவதற்கு காரணம் அவர்கள் அல்ல, அவர்களை பெற்ற பெற்றோர்கள், அவர்களை வளர்க்கும் சூழல். எனவே சின்ன வயதிலிருந்து ரெண்டையும் அழகாக பேலன்ஸ் பண்ணி கொடுக்க பழகணும். மார்க்கத்தை ஒரு பொறுமதியுள்ளதாக, அதுதான் என் வாழ்க்கையின் லட்சியம்.
இந்த துறை சார்ந்த படிப்புகளை படிப்பது இந்த உலக வாழ்க்கையில் நான் எனக்கு ஒரு சம்பாத்தியத்துக்குரிய வழியை ஏற்படுத்திக் கொள்வதற்குத்தான் என்ற யதார்த்தங்களை அந்த பிள்ளைகளுக்கு நாங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும். இது இன்றியமையாத ஒரு தலைப்பு. நாம் பெற்றோர்கள் இதை மிகவும் அவதானத்தில் எடுக்க வேண்டும். இனி திருமணம் முடித்து பிள்ளைகளை பெற்றெடுத்து அடுத்த தலைமுறையை உருவாக்க இருக்கின்ற நமது இளைஞர்கள் யுவதிகளும் இந்த விடயத்தில் மிகவும் கரிசனை செலுத்த வேண்டும். மார்க்கத்தின் பொறுமதியை நேரம் எடுத்து கற்க வேண்டும். வல்லவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மார்க்கத்தை உண்மையான முறையில் உள்ளத்தால் சுமந்து மதிக்கக்கூடிய உன்னதமான முஸ்லிம்களாக என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.